இன்றைக்கி ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டி இன்றைக்கி கிட்டத்தட்ட 2% வரைக்கும் கேப் அப் ஆயிருக்கு. இப்போ இங்கே நீங்கள் பார்த்தாவே தெரியும் எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் கேப் அப் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 2% வந்து கேப் அப் ஆயிருக்கு. 1.82% வரைக்கும் கேப் அப் ஆயிருக்கு. கேப் அப் ஆகிட்டு வந்து அப்படியே வந்து கன்சால்டேட் ஆயிடுச்சு. ஏன் கன்சால்டேட் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. அது என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு ஓஐ டேட்டா பார்த்தா வந்து அது தெரியும் ஏன் வந்து கன்சால்டேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து சென்செக்ஸும் அதே மாதிரி தான், நிஃப்டியும் சென்செக்ஸும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அதனால ஒரே மாதிரி தான் வந்து ஆக்ட் ஆகும். இப்போது நிஃப்டிக்கும் சென்செக்ஸுக்கும் இருக்க ஒரு ஒற்றுமை தான் வந்து இந்த கன்சால்டேட் ஆகிறதுக்கு இது பண்ணியிருக்கு. அது என்ன அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அடுத்து வந்து ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு நிஃப்டியோட ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். இப்போ நிஃப்டியோட ஓஐ டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து total overall OI data. Overall பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் வந்து கால் ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 19 லட்சம் இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 17 லட்சம் இருக்குது. ஓகேவா? இது ஓவரால் டேட்டா. இன்னத்தோட டேட்டா பார்ப்போம். இன்னத்தோட டேட்டா வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னத்தோட டேட்டாவில் காலையில் வந்து புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷன் அதிகமாக ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதாவது புட் ஆப்ஷன் ரைட் பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி. புட் ஆப்ஷன் எழுதணுன்னா மார்க்கெட் வந்து மேலே போகும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. புட் ஆப்ஷன் எழுதுறாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஓகேவா? கால் ஆப்ஷனும் அதே மாதிரி எழுதிட்டு தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. ஓவரால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் மோடில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா 2% கேப் அப் ஆகி அந்த ஜோன்குள்ளேயே தான் வந்து சுற்றிட்டு இருக்கு. 2% கேப் அப் ஆகி அந்த ஜோன்குள்ளேயே தான் வந்து சுற்றிட்டு இருக்கு. இப்போது இது வந்து நிஃப்டியோட டேட்டா. இப்போது சென்செக்ஸோட டேட்டா பார்ப்போம். சென்செக்ஸோட டேட்டா பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். நான் இப்போ இருக்கிறது வந்து சென்செக்ஸோட option chain data. Option chain டேட்டாவில் இப்போது ஓவராலாக கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் வந்து எவ்வளோ இருக்குது? அதாவது ஓவரால் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸில் வந்து புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. சென்செக்ஸில் புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. அங்கே கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தா தெரியும். ஓகேவா? இங்கே பார்த்தா தெரியும். ஓகேவா? இங்கே பார்த்தா கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது ஓவரால். அப்போது இன்னத்து டே வரைக்கும், அதாவது சென்செக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்பீரி ஆகுது. அப்போது மார்க்கெட் வந்து கீழே விழுகாது. அதாவது இன்னத்துக்கு வரைக்கும் மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி சென்செக்ஸ் வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஓகேவா? அடுத்து இன்றைக்கி இன்ட்ராடேயில் நடந்த டேட்டா வைஸ் பார்ப்போம். இன்ட்ராடேயில் நடந்த டேட்டாவும் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணது அப்படின்னா புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக ரைட் பண்ணியிருக்காங்க. அப்போது மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி கன்சால்டேட் ஆயிருக்கு. ஏன் கன்சால்டேட் ஆயிருக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பீரி அன்றைக்கி எப்போவுமே எக்ஸ்பிரி டே அன்றைக்கி கன்சால்டேட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா செல்லர்ஸ் அப்போனா தான் வந்து மணி மேக் பண்ண முடியும். அதனால தான் வந்து கன்சால்டேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன்.
இதை விட டீப்பாக வந்து நம்ம ஓஐ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். இதை விட டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோன்னா நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஹையர் ப்ரைஸில் இருக்கா லோயர் ப்ரைஸில் இருக்கா, அந்த ஆப்ஷனை வந்து பை பண்ணணுமா செல் பண்ணணுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து என்னோடய கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணால் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் வேணாலும் ஸ்டூடெண்ட் ரிவ்யூ வந்து அனுப்பி விட்றேன், அதையும் வேணால் பாருங்கள். இல்லை ஸ்டூடெண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறனாலும் பேசி பாருங்கள். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா என்னோடய கோர்ஸ் வந்து பை பண்ணிங்க. அடுத்து நம்ம ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். ஓஐ டேட்டா வைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ பார்க்குறது வந்து ஓஐ சேஞ்ச் ஃபஸ்ட்டு பார்த்துறோம், அப்புறம் ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். ஓஐ சேஞ்சை பொறுத்தளவுக்கு கால் ஆப்ஷன் வந்து, அதாவது இன்றைக்கி எழுதியிருக்க கால் ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 5 கோடி வந்து கால் ஆப்ஷன் எழுதியிருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து 6 கோடி எழுதியிருக்காங்க. அதாவது 1 கோடி புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஓகேவா? அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஓவரால் ஓஐ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் போயாச்சு. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து 9 கோடி இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து 6 கோடி இருக்குது. ஓகேவா? கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. எது எதெல்லாம் வந்து சப்போர்ட்டும் ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் 23,500, கால் ஆப்ஷனில் 23,500 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகிற சான்ஸ் இருக்குது. புட் ஆப்ஷனில் வந்து 23,000 வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? 23,500 வந்து ரெசிஸ்டன்ஸு, 23,000 வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. Most of the time OI வந்து ஓரளவு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அடுத்து எஃப்ஐஐடிஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். எஃப்ஐஐடிஐ டேட்டா வைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா எஃப்ஐஐ நெட் கேஷ் வந்து, அதாவது 11ஆம் தேதி 2500 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. 2500 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து 3759 கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இல்லாமல் இன்னொரு டேட்டா வந்து இருக்குது. அந்த டேட்டா பார்த்தா இதை விட உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஆனால் அது வந்து என்னோடய பெய்ட் கிளாஸில் தான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். வேணா வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. அடுத்து டிகே சார்ட் வைஸ் பார்ப்போம். டிகே சார்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால், அதாவது 11 ஏப்ரல் வந்து என்ன இதுக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா, அதாவது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஃப்ரைடே வந்து என்ன இதுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா 500 ரூபா ஸ்ட்ராடில் ப்ரைஸ்க்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆயிருச்சு. 200 பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆகி ஓப்பனிங் வந்து 309க்கு ஓப்பன் ஆகி கட கட கடன் ஸ்டார்டிங்கே வந்து கட கடன் டிகே ஆயிருச்சு. அப்புறம் 268ல் போய் இப்போதைக்கு என்ன இதில் இருக்குது அப்படின்னா 227ல் வந்து இருக்குது. இப்போதைக்கு 227ல் வந்து இருக்குது. ஓகேவா? இன்னும் வந்து மார்க்கெட் ஃபியரில் தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இன்னும் ப்ரைஸிங் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இப்போது விக்ஸு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 இருக்குது. விக்ஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 இருக்குது.
ஆனால் அந்த ஃபியர் இன்னும் போகலை. அதாவது 13 அப்படின்னா தான் வந்து ஃபியர் ஓரளவுக்கு நல்லாவே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் வந்து ஃபியர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் வந்து ஓவர் நைட்டில் வந்து ஏதாவது நியூஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ரேலியாக இருக்கோ ட்ராப்பாக இருக்கோ வந்து சான்சஸ் இருக்குது. அதனால வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ஓவர் நைட் ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈவன் நானும் வந்து ஓவர் நைட் ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ பற்றி வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். நான் வந்து ஃப்ரீயாக வந்து WhatsApp குரூப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். வேணா வந்து அதில் ஜாயின் பண்ணிங்க. நான் வந்து கீழே வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
ஃபீட்பேக் கேட்டிருந்தீங்க நீங்கள். அது கொஞ்சம் உண்மையிலுமே சொல்கிறேன், நான் எனக்கு உங்கள் கோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபுல் கான்ஃபிடென்ட் லெவலே வந்துச்சு. மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது, டெக்னிக்கல்ஸை எதை நம்ம பார்க்கணும், டேட்டா எந்த டேட்டா ரீட் பண்ணணும், அதெல்லாம் உங்களோட கோர்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி 2-3 கோர்ஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பிளாங்காக எனக்கு தெரியாத, பிளாங்காக தெரியாமல் நான் இது பண்ணேன். இப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடுச்சு. எனக்கு ஆக்சுவலாக ஆப்ஷன்ஸ்னால் என்னன்றது உங்கள் கோர்ஸ் படித்ததுக்கப்புறம் தான் எனக்கு 100%, அதாவது நான் நினச்சதை விட உங்களுக்கு கோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஸ்கில் எனக்கு நான் கற்றுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ரொம்ப அட்வான்ஸாக நிறைய விஷயம் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது எனக்கு ஆப்ஷன்ஸ்னால் என்னன்றது. அதுக்கு முன்னாடி எனக்கு.